சூப்பராட்டு cauliflower pattani kurma பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். chappathi க்கு, பூரிக்கு, dosai க்கு, idly க்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. வேறு சாதத்தில் போட்டு வேறு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரசத்தோட தொட்டுக்கிட்டதுக்கு வச்சுக்கலாம். side டிஷ்ஷாட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரம் வந்துடுங்க cauliflower வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு chappathi க்கு காலிஃப்ளவரும் பட்டாணியும் போட்டு குருமா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நான் முழுசாக போட்டு பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்த் இந்தியன்லாம் இது வந்து கோபி சப்ஜின்னு சொல்லுவாங்கங்க. கோபி சப்ஜி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. cauliflower குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ இருக்குது. தண்டெல்லாம் கட் பண்ணி தூர எடுத்தோம்னா அறநூற்றம்பது கிராம் வருங்க. தண்டு தான் வெயிட் ரொம்ப இருக்கும் பூவோட. தண்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளுக்க இருக்க இலையும் பிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூ எடுத்து விடணுங்க. பூச்சி அரிச்ச பூ எடுத்திங்கன்னா உள்ளுக்குள்ளே எப்படியாவது பூச்சி இருக்கும், புழு எதுவும் இருக்கும். அதனால் பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ளதை எடுத்துக்கோங்க. இப்போ வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பூ அதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. நல்லா பூச்சி எது இருந்ததுன்னா செத்துரும். நல்லா மருந்து அடிப்பாங்கங்க இந்த பூக்கெலாம். மருந்து இருந்து எல்லாமே வெளியில் வந்துடும். மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ கலர் சேஞ்சாக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து மருந்து நிறைய அடிப்பாங்கங்க பூச்சி வரும்ன்ட்டு. அதனால் இந்த மாதிரி cauliflower, முட்டைக்கோசு எல்லாமே நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு துண்டு பட்டை, நட்சத்திரப்பூ ஒன்று, ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம், கொஞ்சம் கல்பாசி, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆயிடுச்சு. வெங்காயம் பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம்னா ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் தான் கிரேவிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. நல்லா பொன் நிறமாக நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சியில் உள்ள பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளி பழம் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருங்க. நல்லா வதங்கிருச்சு. இதில் மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அளவுக்கு பச்சை வாடை போதிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணுங்க. கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் கிராம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணி நல்லா உடனே மிக்ஸ் பண்ணிடுங்க. pattani ஒரு முக்கால் பவுல் pattani ஆட் பண்ணியிருக்கேன். எப்போதுமே குருமா பண்ணேன்னா pattani போட்டு பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் வைக்கக்கூடாது. cauliflower ஐ நம்ம கொஞ்சம் நேரம் வேக விடணும். அதனால் கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் நின்று வேகும். மசாலா எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து cauliflower ஐ நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க, நல்லா வெந்துடும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூ அந்த ஆவிலே நின்று நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி விட்டோம்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. மூட்டு பக்கத்தில் இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. நடுசில் இருக்க மூடை நம்ம துற எடுத்துடணுங்க. இந்த மூட்டை வந்து துற எடுத்துருங்க. பூவை மட்டும் போட்டால் போதும். நல்லா பஞ்சு மாதிரி அவிஞ்சிருச்சுங்க, சாஃப்டாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி வந்து. ரெண்டு சைட்லேயும் இருக்க மூட்டை நம்ம எடுத்தாச்சு. பெருசாக இருக்கிறத கட் பண்ணி விட்டு நம்ம மூடி வச்சு விடணுங்க.
கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். பூ வந்து நல்லா வெந்துருச்சு. மசாலாலாம் உள்ளே இறங்கணும். அதனால் கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கட் பண்ணி கொடுத்தாச்சு. மூடி வச்சிடலாம். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணி வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பரான cauliflower pattani குருமா ரெடிங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை தூவிட்டு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பவுலில் சேவ் பண்ணிடலாம். சுட சுட சாதத்தில் போட்டு விரைவி சாப்பிடுங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மட்டன் சிக்கன் தோற்று போங்க. டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பவுலில் சேவ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.